கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் எப்படி நம்ம ஊழியம் செய்ய வேண்டும். நம்ம அநேகர் என்று ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்கிறோம், இதை செய்கிறோம், அதை செய்கிறோம், கர்த்தருக்கென்று பல காரியங்களை நாங்கள் செய்கிறோம் என்று நம்ம சொல்கிறோம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது என்று நம்ம பார்க்க வேண்டும். நம்முடைய ஊழியங்களெல்லாம் அங்கீகரிக்கப்படுமா என்று நாம் பார்க்க வேண்டும். அதில் பார்த்தா எபேசிய இது எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், எட்டாவது வசனத்தை படிக்கிறேன். மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனிடத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்யுங்கள். அடிமையானாலும் சுயாதீனனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று ஊழியம் செய் நல் மனதோ மண் நல் மனதோடு ஊழியம் செய்யுங்க. மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஒன்று, ரெண்டு ஊழியம் இருக்குது. ஒன்று மனுஷருக்கென்று செய்கிறதான ஊழியம். மனுஷர் பார்க்குறாங்க, அதற்காக நான் ஊழியம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நினைத்து கொண்டு நம்ம பல ஊழியங்களில் நம்ம தலையிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதில் தேவன் உண்மையாக பிரியப்படுவாரா என்று தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக நம்முடைய படுகிற பிரயாசங்கள், ஊழியங்களில் செயல்படுகிற காரியங்களில் கர்த்தர் அங்கீகரிக்க வேண்டும், கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த வசனத்தில் மிக தெளிவாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே ஊழியம் செய்யணும். மனுஷரை பிரியப்படுத்துறதற்கு நம்ம ஒரு காலத்தில் ஊழியம் செய்யக்கூடாது. நம்மளுடைய நமக்கு ஒரு அழைப்பை பெற்றிருக்கிறோம். அந்த அழைப்பிலே ஆண்டவரை திருப்திப்படுத்த வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி செய்கின்ற வேளையில் நம்முடைய ஊழியம் நன்றாக ஆசீர்வாதமாக இருக்கும், அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்படிப்பட்டதான ஊழியத்தை தான் கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தின்படி நாம் பார்வைக்காக மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே ஊழியம் செய்வோம். அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் செய்கிற ஊழியங்கள் ஆண்டவரே, நீர் அதை பார்க்கிறீர், நீர் காண்கிறீர் என்பதை அறிந்து பார்வைக்காக மனிதர் மெச்சிக்கொள்கிறார்கள், மனிதர் அதுக்கு நல்ல ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க என்று நினைக்காதபடிக்கு நீங்கள் பரலோக ராஜ்யத்தில் எங்களுக்கு அந்த என்ன சர்டிஃபிகேட்டை வச்சுருக்கீங்களோ அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையும்.